Welcome to Success T N P S C Academy. இன்றைக்கி நம்ம திருக்குறள் பார்க்க போகிறோம். என்ன அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை. அது அந்த அதிகாரத்திலிருந்து பத்து குறள், அதோட விளக்கம் எல்லாமே பார்க்க போகிறோம். திருக்குறள்லேருந்து எப்படி கொஸ்டின் வரலாம்னா, அந்த திருக்குறளை கொடுத்து ஃபில் இன் the blanks, ஏதாவது ஒரு வேர்டை மட்டும் இல்லாமல் வரலாம். இல்லைனா அந்த திருக்குறளோட வார்த்தைகளை குழப்பி கொடுத்து இந்த ஜம்பிள்டு சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி வரலாம். இல்லைனா அதை கொடுத்து அணி கேட்கலாம். இதில் இல்லைனா அதில் உள்ள ஏதாவது ஒரு சொல்லோட பொருள் கேட்கலாம், எதிர்ச்சொல் கேட்கலாம். இந்த மாதிரி தான் கொஷின் வரலாம். ஓகேங்களா? இப்போ பார்க்கலாம். முதல் குறள் என்ன அப்படின்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதனால நீங்கள் கொடுக்குற கொடுத்துருக்கக்கூடிய இருபது அதிகாரத்தில் உள்ள ஒரு பத்து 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 குறள், மொத்தம் இரநூறு குறளையும் மனப்பாடம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒருவேளை டேஷ் கொடுத்து கேட்டாங்கன்னா நம்மளால எழுத முடியணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒழுக்கம் வந்து இப்போ விழுப்பம் அப்படின்னா இதுக்கு மீனிங் என்ன அப்படிங்கிறத சொற்பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. விழுப்பம்னா என்னது? சிறப்பு. ஓகேங்களா? ஒழுக்கம் வந்து ஒருத்தனுக்கு எல்லா சிறப்புகளையும் தர்றது என்னதுதான்? ஒழுக்கம் தான். அந்த ஒழுக்கத்தை நம்ம எல்லா சிறப்புகளையும் தரக்கூடிய அந்த ஒழுக்கத்தை நம்ம உயிரை விட பெரிதா, நம்ம உயிர் தான் உலகத்திலேயே திருப்பி கொண்டு வர முடியாதது உயிர் தான். ஆனால் அந்த உயிரை விட மேலானதா எதை காக்க வேண்டுமா? நம்மளோட ஒழுக்கத்தை காக்க வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? அதில் விழுப்பம்னா சிறப்பு, இது இம்பார்ட்டண்ட்டானது, படிச்சு வச்சுக்கோங்க. ஓம்பப்படும் அப்படின்னா என்னன்னா காத்தல் வேண்டும், அதாவது உயிரினை விட மேலானதாக ஒழுக்கத்தை காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும் அப்படிங்கிறது வினைமுற்று. ஓகேங்களா? அது என்னது? செய்யும் அப்படிங்கிற வாய்ப்பாட்டு வினைமுற்று. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது தே எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம் தான் நமக்கு நல்ல துணை, ஒழுக்கம் தான் நமக்கு எல்லா சிறப்புகளையும் தருதுன்னு சொல்லிட்டாங்க முதல் குறள்ல. ஒழுக்கம் தான் எவ்வளோ நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் நமக்கு நல்ல துணை என்னதுதான்? ஒழுக்கம் தான். அதனால ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அந்த ஒரு பொழு அந்த ஒழுக்கத்தை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது என்ன அப்படின்னு கேட்கலாம். ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தை எதை விட மேலானதாக கருதி காக்க வேண்டும்? உயிரை விட மேலானதாக காக்க வேண்டும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஆஹ் பரிந்து அப்படின்னா சொற்பொருள் பாருங்க. இந்த ரெண்டாவது குறளுக்கான சொற்பொருள் பாருங்க. பரிந்துனா என்னது? விரும்பி. தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். ஓகேங்களா? எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம் தான் நல்ல துணையா இருக்கு. அதனால அந்த ஒழுக்கத்தை நம்ம விரும்பி காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மீனிங் பார்த்துக்கோங்க. மேலே என்ன பார்த்தோம்? விழுப்பம்னா சிறப்புன்னு பார்த்தோம். ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும்னு பார்த்தோம். பரிந்து அப்படின்னா விரும்பி கே விரும்பி விரும்பி அதை நம்ம காக்கணும். ஓகேங்களா? தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. காக்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. அதாவது காக்க, ஒல் வாழ்க அப்படின்லாம் வந்துச்சுன்னா வியங்கோல் வினைமுற்று. ஓகேங்களா? பரிந்து, தெரிந்து இதெல்லாம் வினை எச்சங்கள். ஓகேங்களா?
அடுத்து பாருங்க, அதாவது ப பரிந்து தெரிந்து, தெரிந்து கொண்டான் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வந்து கொண்டான் அப்படிங்கிறது ஒரு வினை தான். அதனால தான் அந்த பரிந்து தெரிந்து அந்த மாதிரி வர்றதெல்லாம் வினையெச்சங்கள். ஓகேங்களா? பெயரெச்சங்கள்னா இதுக்கு அடுத்து வர்றது பெயரெச்சமாக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே. அடுத்த குறள் பாருங்க. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். மூணாவது குறள் என்னது? ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேங்களா? ஒழுக்கம் உள்ளவர்கள் தான் உயர்குடியினர். அந்த ஒழுக்கம் இல்லாதவர்கள் இழி குடியினர், அதாவது தாழ்ந்த குடியினர். ஒழுக் அதாவது இப்போ வந்து உயர்ந்த குடியினர் இழிந்த குடியினர்ங்கிறது பணத்தை பற்றி சொல்லலை. ஒழுக்கம் இருந்தால் நீங்கள் உயர்குடியினர்ப்பா, ஒழுக்கம் இல்லைன்னா நீங்கள் இழி குடியினர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குடிமை அப்படின்னா உயர்குடி அப்படிங்கிறது பொருள். ஓகேங்களா? இழுக்கம்னா என்னது? ஒழுக்கம்க்கு ஆப்போசிட் தான் இழுக்கம். அப்போ இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர்கள். ஓகேங்களா? அவ்வளவுதான். ஆஹ் அப்புறம் அடுத்த குறள், நாலாவது குறள் பாருங்க. மரப்பினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதாவது ஒருவன் நம்ம கற்ற கல்வியை மறந்தாலும் கூட அதனை மீண்டும் நம்ம படிச்சுக்கிடலாம், கற்றுக்கொள்ளலாம், மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒருத்தனோட ஒழுக்கம் ஒரு தடவை குறைஞ்சிருச்சுன்னா அதோட அவன் அவனோட குடிப்பிறப்போட சிறப்பே என்னது, இதுக்கு முன்னாடி அவங்க கட்டி காத்து வச்சிருந்த அந்த குடும்ப மானமே என்ன ஆயிரும், போயிரும் ஒருத்தனும். அதனால ஒரு படிச்சதை மறந்துட்டோம்னா கூட திருப்பி ஒரு தடவை நம்ம ரிவைஸ் பண்ணி இல்லைன்னா திருப்பி ஒரு தடவை படிச்சு நம்ம கற்றுக்கலாம். ஆனால் ஒருத்தனோட ஒழுக்கம் குறைந்து விட்டுனா அவனோட குடிப்பிறப்போட பல குடிப்பு அவன் குடும் அவங்களோட குடும்பத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருந்திருக்கும்ல, அது மொத்தமாகவே அழிந்து போயிரும், அதை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கெடும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அங்கேயும் பார்த்தோம் தெரியுமா, முதல் குறள்லையும் இதே மாதிரி செய்யும் என்னும் அதாவது என்ன குறள் அது, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதுக்கு வந்து செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்றுன்னு பார்த்தோம். அடுத்து கொழல் அப்படின்னா அல் அப்படின்னு முடியுது. அல் ஈற்று தொழிற்பெயர், அல்ங்கிறத ஈற்றா வந்திருக்கு, தொழிற்பெயர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், படும், அதாவது படுங்கிறதும் என்னதுதான், செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று தான். ஒழுக்கம்னா தொழிற்பெயர், கொழல்னாலும் அல் ஈற்று தொழிற்பெயர். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஐந்தாவது குறள் பாருங்க. அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. ஓகேங்களா? ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறு அப்படின்னாலே மீனிங் பொறாமை. இதுக்கு முன்னாடி குறளே படிச்சிருப்போம், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் அந்த இழுக்கா என்றது அறம், அந்த மாதிரி சொல்லி படிச்சிருப்போமா. ஸோ அழுக்காறு அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னா பொறாமை. பொறாமை கொடுத்துக்கிறவங்க தான் அழுக்காறு அப்படிங்கிறவங்க. ஆக்கம் அப்படின்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். ஆக்கம்னா செல்வம், மாடுனாலும் செல்வம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பொறாமை உடையவங்ககிட்ட என்ன இருக்காது, செல்வம் இருக்காது. அடுத்தவன் இவ்வளோ பணக்காரனா இருக்கான் அப்படின்னு பொறாமப்பட்டுட்டே இருக்கும். அவன் நிறைய படிச்சுட்டான் இவன் அப்படி அப்படின்னு பொறாமப்பட்டே இருக்கோம்னா நமக்கு எந்த யூஸுமே கிடையாது. அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். ஸோ பொறாமை உடையவன்ட்ட என்ன இருக்காது, செல்வம் நிலைக்காது. ஸ்கூல்ல கூட சொல்லுவாங்க தெரியுமா, போட்டி போட்டு படிங்க ஆனால் பொறாமப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. ஸோ அதான் பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவன்ட்ட கண்டிப்பா என்ன இருக்காது, உயர்வுங்கிறது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருவள்ளுவர்.
உடையான்னா என்னன்னா இங்கே வினையால் அணையும் பெயர். அப்புறம் பாருங்க, இந்த அழுக்கார் உடையான் கண் அணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அழுக்கார் உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை. இந்த போல போன்று அதெல்லாம் அந்த அதெல்லாம் உவம ஊரு, அந்த உவம ஊரு வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ இது என்ன அணி? உவமை அணி. ஓகேங்களா? உவமை அணி. அடுத்து பாருங்க, ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கரிந்து. ஏதம்னா பொருள் என்னன்னா குற்றம். ஓகேங்களா? ஏதம்னா பொருள் என்னது? குற்றம். அதே மாதிரி மேலே என்ன பார்த்தோம்? விழுப்பம்னா சிறப்புன்னு பார்த்தோம், மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். அதாவது இப்போ நம்ம இந்த ஒழுக்கமா இல்லை அப்படின்னா என்னென்ன நமக்கு தீமைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க கண்டிப்பாக அந்த நெறி, அந்த ஒழுக்க நெறியிலேருந்து விலகவே மாட்டாங்க. அதாவது அந்த ஒழுக்கத்தை நம்ம குறைஞ்சிட்டோம்னா நமக்கு என்ன ஆபத்து வரும் அப்படின்னு முன்கூட்டியே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து அந்த ஒழுக்க நெறியிலேருந்து என்ன செய்ய மாட்டாங்க? சற்றும் விலக மாட்டாங்க. அதாவது ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? மீனிங். உறவோர்னா மன வலி, நல் நெஞ்சில் நல்ல உரம் வேணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர். ஏதம்னா குற்றம். உறவோர்னா இலக்கண குறிப்பு என்னது? வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? ஏதம் ஏதம்னா குற்றம். ஏதம்னா குற்றம். சாரி, ஓகே. ஏழாவது குறள் பார்க்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஓகேங்களா? ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கமுடையவங்க என்ன அடைவாங்களாம்? மேன்மை, வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, அதாவது ஒழுக்கம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அடையக்கூடாத அந்த பழியெல்லாம் நம்ம அடையவே கூடாது, அந்தந்த பழிகளெல்லாம் கூட அடைவாங்களாம் ஒழுக்கம் இல்லாதவர்கள். ஓகேங்களா? எய்துவர் அப்படின்னா பொருள் என்ன? அடைவர் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, எய்தா பழி. இலக்கண குறிப்பு என்னது? எய்தா அப்படின்னா அந்த ஈ ஈறுகெட்ட எதிர்மறையா இருக்கு, அதாவது இது நேர்மறையா இல்லை. எய்தா பழி, ஸோ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஓகேங்களா? எய்துவர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த பகுபத உறுப்பிலக்கணமும் பார்த்துக்கோங்க. எய்து கூட்டல் இவ்வு கூட்டல் அர். எய்துன்னா பகுதி, இவ்வுனா எதிர்கால இடைநிலை, எதிர்காலத்துல தான் எய்துவர், எதிர்காலத்துல கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பாருங்க, அர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்த குறள் பாருங்க, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஓகேவா? நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். அதாவது நம்ம நல்லது செஞ்சோம்னா நமக்கு ந நல்லது கிடைக்கும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்கிறாங்களா, நம்ம நல்லது செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும், நம்ம தீமை செஞ்சால் நமக்கு தீமை தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீ வந்து ஒரு ரூபாய் திருடினா உன்கிட்ட இருந்து நூறுரூபா நீ இழந்துருவ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஓகேங்களா? நல்லொழுக்கம் என்பது நன்மை அப்படிங்கிற விளைவை பெறுவதற்கு நம்ம போடுற விதை. அப்புறம் தீ தீமையே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னா நமக்கு தீய தீயது தான் வந்து சேரும், அதுக்கு நம்ம போடுற விதை தான் அந்த தீயொழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடும்பைனா பொருள் என்னன்னா துன்பம், வித்துனா பொருள் என்ன? விதை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த நல்லொழுக்கம் தீயொழுக்கம், நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீமை கூட்டல் ஒழுக்கம் அப்படின்னு வருது. நன்மை தீமை, ஸோ பண்பு தொகைகள். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க.
ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஓகேங்களா? ரெண்டு தடவை குறளை வாசித்துக்கங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் கூட, அதாவது தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. அவங்க ஒரு நல்ல ஒழுக்கம் உடையவங்கன்னா அவங்க வாயிலேருந்து ஒரு கெட்ட வார்த்தை, ஒரு தீமை தரும் வார்த்தைங்கிறது வரவே வராது. அதான் அவங்க நல்லொழுக்கம் உடையவங்களோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அவங்களுக்கு அது சில இதெல்லாம் தெரியவே தெரியாது. தீமை தர சொ தீ செயல்களை செய்ய தெரியாது, தீமை தரும் சொற்களை தீய சொற்களை சொல்லவே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒல்கார்னா அப்பல என்ன பார்த்தோம்? விலக மாட்டார்னு பார்த்தோமா? ஒல்லாவேனா இப்போ மீனிங் என்னன்னா இயலாவே. ஓகேவா? ஒல்லாவேனா மீனிங் என்ன? இயலாவே. சொலல் அங்கே பார்த்தோம்ல, கொழல். கொழல்னா அல் ஈற்று தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து இங்கே சொலல் அப்படின்னாலும் தொழிற்பெயர் தான். அடுத்த பத்தாவது குறள் பாருங்க. உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு, உலகம்னா இந்த இடத்துல உயர்ந்தோரை குறிப்பிடுது. ஓகேங்களா? உயர்ந்தாரோடு பொருந்த பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். காலத்திற்கேற்ப மாறணும், அப்டேட் ஆகிக்கிடணும். ஓகேங்களா? பழைய காலத்தில் உள்ளதே இது பண்ணிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உயர்ந்தாரோடு நம்ம பொருந்தி வாழணும், அது அதுக்கு நம்ம கற்றுக்கிடணும். அந்த கல்வியை நம்ம கல்ல கத் கற்றுக்கிடலை அப்படின்னா நம்ம எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் நம்ம படிக்காத அறிவில்லாதவர்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உலகத்து இந்த மாதிரி கேட்கலாம். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் டேஷே ஆவர், அறிவில்லாதவரே ஆவர். அந்த மாதிரி எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். எல்லாத்துக்குமே ரெடி ஆயிக்கோங்க. ஓகேங்களா? உலகம்னா இந்த இடத்துல உயர்ந்தோரை குறிப்பிடுது. உயர்ந்தோரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். ஓகேங்களா? ஒட்ட அப்படின்னா ஒட்டுறோம், ஒரு இதை ரெண்டு இதை ஒட்டுறோம் அப்படின்னா அது வந்து சேர்ந்துக்கிடும், பொருந்திக்கிடும். ஓகேங்களா? ஒட்டனா பொருந்த அப்படிங்கிறது மீனிங். ஒழுகல் அப்படின்னா அதே நம்ம நடக்கிறது, ஒழுகி நடுக்க, அதை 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 நடக்கிறது, நம்ம வாழ்றது. ஓகேங்களா? ஒழுகல் அதாவது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், உயர்ந்தோரோடு பொருந்தி வாழ்ற வாழ்றோல அந்த வாழ்தல் நடத்தல், அதை தான் நம்ம ஒழுகல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பத்து திருக்குறளும் முடிஞ்சிச்சு. எல்லா திருக்குறளையும் வா பார்த்துக்கோங்க, அதோட சொற்பொருளும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை எல்லாருமே அந்த கொஷினில் வந்து பொருள் கேட்டிருக்காங்களா? இப்போ இடும்பை அப்படின்னு கொடுத்துட்டு அதோட பொருள் துன்பம் தான், அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அங்கே கேட்டிருக்கிறது ஒருவேளை எதிர்ச்சொல்னு கேட்கலாம். இப்படி தான் போன தடவைலாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்படி எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்களா, பொருள் கேட்டிருக்காங்களா, என்ன கேட்டிருக்காங்கங்கிறத நல்லா பார்த்துட்டு ஷேட் பண்ணுங்கள் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில். ஓகேங்களா? அடுத்து என்னென்ன இதில் ஒரே ஒரு அந்த அழுக்காறு உடைய அன்கண் ஆக்கம் போன்றிலே அது ஒன்று மட்டும்தான் உவமை அணின்னு பார்த்தோம். ஸோ எல்லா குறளையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, சொல் பொருள் பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.